Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் nethili மீன் வச்சு ஒரு சூப்பரான 65 எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் மிஸ் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு நெத்திலி மீனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு க்ளீன் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து, சோம்பு பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சோம்பை வந்து இன்றைக்கி க்ரஷ் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ் வந்து இது கூட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் எல்லாத்தையுமே இது கூடயே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வெளியிலேயே வைக்கிறீங்கன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லை நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கிறீங்கன்னா ஒரு 2 to 3 minutes வந்து உள்ள ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போகிறீங்க. ஸோ மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்துருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா மீன்களையும் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் கரைஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ உள்ள நல்லாவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எடுத்து மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, ஆனியன், கொஞ்சம் லெமன் எல்லாம் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன மாதிரியான ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.